ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம பௌர்ணமியானது மாதம் மாதம் வந்து கொண்டிருக்கும். அந்த பௌர்ணமி நாளன்று நம்ம இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நம்ம ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அதிக அளவில் நமக்கு வெற்றியை வந்து கொடுக்குமாங்க. இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமா. இதில் வந்து அவ்வளவு சக்தி வந்து இருக்கான். எனவே நீங்களும் வருகின்ற இந்த பௌர்ணமியை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். பௌர்ணமியை பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். அதிக அளவில் உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். முக்கியமாக இதை நீங்கள் ஏற்றுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீர்ந்து விடுவாங்க. மகாலட்சுமி தெய்வம் உங்களுடனே இருந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து வைப்பாளாங்க. இந்த ஒரு விளக்கை நீங்கள் பௌர்ணமியில் விளக்கு ஏற்றுறதை விட சித்ரா பௌர்ணமியானது வரும் அல்லவா, வருடத்துக்கு ஒரு முறை. அந்த வருடத்துக்கு ஒரு முறை வருகின்ற அந்த சித்ரா பௌர்ணமி அன்றும் நீங்கள் இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலுமே அது உங்கள் கைமேல் வந்து கண்டிப்பாக கிடைக்குமா. இதை இந்த ஒரு விளக்கை நம்ம பௌர்ணமி நாளன்று மாலை நேரத்தில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீடு முழுவதையும் நம்ம வந்து அலசிக்கணுமாங்க. அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி புகைப்படத்தை வைத்துட்டு நீங்கள் இந்த ஒரு விளக்கை காலையில் சாயந்தரம் 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே எப்போ வேண்டுமானாலும் இந்த ஒரு விளக்கை மட்டும் நம்ம ஏற்றணுமாங்க. இப்படி நம்ம ஏற்றுறதுனால அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. இந்த பௌர்ணமி நாளன்று இந்த சக்தி வாய்ந்த மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றணும் அப்படின்னா அதிகப்படியான நன்மைகள் நமக்கு வந்து நடந்து எல்லா வித பிரச்சனைகளும் நமக்கு வந்து தீர்ந்து விடுமாங்க. முக்கியமாக உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமானாலும் இருக்கலாம், அது அனைத்துமே நிறைவேறும். இந்த ஒரு விளக்கை நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னா ஒரு தட்டை வந்து எடுத்துக்கணும். தட்டை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடியோ இரண்டு கைப்பிடியோ நம்ம டைமண்ட் கற்கண்டு இருக்கும் அல்லவா, அந்த டைமண்ட் கற்கண்டை வாங்கி நம்ம அந்த தட்டு முழுவதும் பரப்பிக்கணும். தட்டு முழுவதும் பரப்பிக்கிண்டு புதிதாக இருக்கக்கூடிய ஒரு மகன் அகல விளக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒரு விளக்கை வந்து எடுத்துக்கணும். எடுத்து நீங்கள் அந்த கற்கண்டை ஒரு கற்கண்டை வந்து ஒரு தட்டு மேலே தட்டியிருப்பாங்களவா, அந்த கற்கண்டுக்கு மேலாக நீங்கள் இந்த ஒரு விளக்கை வச்சுட்டு நெய்யவோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றது வச்சு வாழையில, அதாவது வாழைத்தண்டு திரியோ இல்லைன்னா சாதாரணமான திரியோ, அந்த திரியை வச்சு நீங்கள் இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு வரணும். இந்த விளக்கை நீங்கள் இங்கிட்டு ஏற்றிட்டு வந்திருந்தாலும் அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்குன்னு நீங்கள் மகாலட்சுமிக்குரிய பொருட்களை எல்லாம் வச்சு வழிபடணுமா. வழிபட்டு மகாலட்சுமிக்கு சிறிதளவு கதம்பமாவது நீங்கள் இந்த ஒரு நாளில் வாங்கி போட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்து முக்கியமாக பணத்தினால் இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனையுமே தீருமாங்க. பதவி உயர்வாக இருக்கட்டும், இல்லைன்னா திருமண தடை வந்து இத்தனை நாள் இருக்குது, திருமணமே நடக்காமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்குது அப்படின்னு கூறுபவங்களுக்கு அது அனைத்துமே கண்டிப்பாக கிடைக்குமா. எனவே தவறாமல் பௌர்ணமி நாளன்று இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் சித்ரா பௌர்ணமி அப்பொழுது நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களை விட இந்த ஒரு உலகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவங்க யாருமே கிடையாதுங்க. எனவே தவறாமல் இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.